வேப்ப மரத்தடியில் வீற்றிருந்த காலம் வந்து ஏங்க வைக்குதம்மா, மீண்டும் வருமா என்று. அன்பான நேயர்களுக்கு அனைவருக்கும் அள்ளி கொடுக்கும் அன்பு தெய்வமாம் சுயம்பு துர்க்கையம்மனை பற்றிய பதிவுதான் இப்பதிவு. சுமார் 40 வருடம் முன்பு வரை அன்னையை சுற்றி பச்சை பசேல் என்ற வயல்களும் அதன் நடுவில் அசோக மரமும் வேப்ப மரமும் இணைந்திருக்கும். அதனடியில் அன்னை அமர்ந்திருப்பாள். வெட்ட வெளியில் இருப்பாள். கிழக்கில் வீரராகவன் ஏரியும் மேற்கில் திருநீர்மலை ஏரியும் தெற்கில் பச்சை மலையும் அரணாக பனை மரங்களும் வரிசையாய் இயற்கை எழில் கொஞ்ச அன்னை அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டு வந்தாள். ஆலயம் கட்டும் வரையில் ஊர் மக்கள் ஆடு கோழி பலியிட்டும் அவைகளை சமைத்து கும்பமிட்டும் வழிபட்டு வந்தார்கள். அந்த காலத்தில் ஆலயம் கட்டி முதல் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னர் அன்னைக்கு சைவ படையல்தான். அதேபோல் அன்னையின் தீவிர பக்தர்கள் சிலர் சுத்த சைவமாக மாறினார்கள். அதன் பின்பு இரண்டாவது முறையாக பெரிய சுற்று மண்டபங்களுடன் 2010ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்தது. இப்பொழுது மூன்றாவது கும்பாபிஷேகம் காண்பதற்கு அன்னை பாலாலயத்தில் உள்ளாள். கருவறை மூடி இருக்க என்று அன்னையை பார்க்கலாம் என்ற எண்ணத்தில் அன்னையின் பக்தர்கள் இருக்கிறார்கள். என்னவென்றால் வெட்ட வெளியில் இருந்த அன்னையை தொட்டு தொட்டு பூஜைகள் செய்து மகிழ்ந்தோம். வீட்டில் இருந்தபடியே அன்னையை கண்டு மகிழ்ந்தோம். இப்பொழுது கருவறைக்குள் அன்னை இருக்க கண்களால் கண்டு தரிசனம். அவள் மீது மிகவும் பைத்தியமான அன்பர்கள் மீது அன்னை இரக்கப்பட்டு ஏதோ ஒரு வடிவில் இல்லத்திற்கு ஓடி வந்து விடுகிறாள். சுத்த சைவ படையல் கேட்கும் பச்சை பசுங்கிளியாய் மாறித்தான் போகின்றாள். அன்பு அம்மா, எங்கள் ஆருயிர் அம்மா. அன்னையை நம்மால் முழுதும் அறிய முடியுமா? ஏதோ கொஞ்சம் உணர்ந்ததற்கே இத்தனை இன்பங்கள் வாழ்வில் அன்னை தருகிறாள். தெய்வம் இருப்பதை உணர்ந்து ஓரளவாவது மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழ்ந்தால் உலகில் மக்களுக்கு துன்பங்கள் தான் வருமா? நாம் அனைவரும் என்ன நினைக்கிறோம்? நாம் சிறிது நன்மை செய்யும்போது தெய்வம் கண்ணை திறந்து நம் பொய்மையை மறந்து ஆசீர்வதிப்பது போலவும், நாம் தீமைகள் புரியும் போது கண்களை மூடிக்கொண்டு இருப்பது போலவும் எண்ணிக்கொள்கின்றோம். ஆனால் தீமைகள் செய்யும் போதுதான் கண்களை அகல திறந்து கொண்டு எப்போதும் கண்களை மூடாமல் இருக்கும் தெய்வம் நன்றாக பார்க்கிறது தீமை புரியும் போது. இதை தீயோர் இன்றளவும் எண்ணி பார்ப்பதில்லை. பொம்மைகளை செய்தது இறைவன், நூல் அவன் கையில் இருக்கிறது, ஆட்டுவிக்கிறான். அவன் ஆட்டுவதற்கு ஏற்றாற்போல் ஆடாத பொம்மைகளின் இணைப்பு நூலை அறுத்து விடுகிறான். அப்படி அறுத்து விட்டால் பொம்மைகளின் நிலை? ஒவ்வொரு நொடியும் அவன் அருள் இல்லாமல் நமக்கு எப்படி கழியும்? இதை எண்ணி எண்ணி நன்றி சொல்லி நன்றி சொல்லி வாழ்ந்துவிட்டால் எவைதான் நமக்கு வசப்படாது அன்பு நேயர்களே.